அடியே பொண்ணு தாயி, உன்னை அன்னைக்கு வெளுத்து எடுக்காம விட மாட்டேன். என் பொண்ணு தாயி, எங்கிட்ட ஓடுத? நில்லு. ஆமா, நீ சொன்ன உடனே உன்கிட்ட வந்து நின்னு நான் அடிய வாங்கணுமாக்கும். போட்டி எங்க? இங்க பாரு பொண்ணு தாயி, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், பாத்துக்க. ஆமா, நான் போற இடம் எல்லாம் பின்னாடி வருவியாக்கும். போட்டி எங்க? ச்சே, இவளால இன்னைக்கு நம்ம சோறு திங்க முடியாம ஆயி போச்சே. மருமக கையால பொங்குனதை வாங்கி திங்காத, அவ கையால ஒரு மடக்கு தண்ணிய கூட வாங்கி குடிக்காதன்னு என்கிட்ட கோல் மூட்டி விட்டுக்கிட்டு அவ மருமக செஞ்ச சாப்பாட்டை மட்டும் நல்லா உட்கார்ந்து தின்னுகிட்டு இருந்தாள்ல. பொண்ணு தாய்க்கு நல்லா குடுத்த ரெண்டு மூணு அடி இந்த உலக்கையால. எங்க போயிட போற? இந்த ஊரை தானே சுத்தி சுத்தி வருவா. என்கிட்ட அடுத்தது பாடு பேசுறதுக்கு வருவே இல்லாட்டி பொண்ணு தாயி, அப்ப இருக்கு பாரு உனக்கு. உன் பேச்ச கேட்டு நான் இவ்வளவு நேரமா சோறு திங்காம வயித்து பசியிலேயே கிடக்கேன். இருக்கு பாருட்டி பொண்ணு தாயி. ஏத்தாடி வயிறு பசியில வயித்துக்குள்ள கடமடா கடமடான்னு சத்தம் போடுதம்மா. மருமகிட்ட சொல்லியிருக்கேன் சாப்பாடை எடுத்து வையின்னு. போய் சாப்பிட வேண்டியதான். அப்பதான் அந்த தலை சுத்து கொஞ்சம் நிக்கும், வயித்துல கடமுடான்னு சத்தமும் நிக்கும். எப்பாடா, ரெண்டு உருண்டை சோறு வயித்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கண்ணே நல்லா தெரியுதும்மா. இந்த பொண்ணு தாய் பேச்ச கேட்டதுக்கு கடைசியில எனக்கு தலை சுத்து வந்ததுதான் மிச்சம்.
இது வீட்டுக்குள்ள வந்து சாப்பிடலாம்ல, எதுக்கு இப்படி வாசல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதியா?
வேண்டாம் மருமகளே, வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா புழுக்கமாலாம் இருக்கு. இப்படி வாசல்ல காத்தோட்டமா உட்கார்ந்து சாப்பிடுறதுதான் நல்லா இருக்கு பாத்துக்க. நான் இங்க இருந்தே சாப்பிடுவேன்.
சரி தே, உங்க இஷ்டம்.
எப்பாடா, இப்பதான் வயிறே நிறைஞ்சிருக்கு. ஒரு வயிற்று சோறு திங்கிறதுக்குள்ள நான் படுத பாடு.
அப்படி என்னத்தே கஷ்டப்பட்டியா? நான் என்ன உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் சோறு பொங்கி போடாமலா இருக்கேன்?
அது இல்ல மருமகளே, நீ சாப்பாடெல்லாம் பொங்கி தாரதான் செய்த. நான் அந்த பொண்ணு தாய் பேச்ச கேட்ட பத்தியா, அதனாலதான் இவ்வளவு நேரமா சோறு திங்காம இருந்தோம்ல, அதத்தான் சொன்ன பாத்துக்க.
பாத்தேலாத்தே, யார நம்பணுமோ அவங்கள நம்பிதான் ஆவணும்.
இன்னைக்கு ஒரு நேரத்திலேயே நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் மருமகளே, யார் யாரு எப்படி எப்படின்னு
தெரிஞ்சுக்கிட்டா சரிதான் தே. இது சாயங்காலம் டீ குடிக்கிறதுக்கு முட்டை பச்சியும் உள்ளி வடையும் செய்யலாம்னு இருக்கேன் தே.
அதுக்கு நான் என்ன செய்ய?
மாமியார் இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப என்ன மூஞ்சி ஒரு சைஸா கோணையா மாறிட்டு?
இங்க பாரு மருமகளே, வயிறு பசியில சோத்து தின்னுட்டேன். ஆனா அதுக்குன்னு நான் சோத்து மூட்டைன்னு நினைச்சுக்கிடாத.
இது நான் இப்ப உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு நீ இவ்வளவு கோவப்படுதிய?
இப்ப நான் உன் வீட்டுல சோத்து தின்னுட்டேன்னு சொல்லிக்கிட்டு சாயங்காலம் காப்பி குடிக்கிறதுக்கும் முட்டை வச்சு திங்கிறதுக்கும் உன் வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இது என்னதே, டீ போடுறதுக்கு முட்டை பச்சியும் உள்ளி வடையும் செய்ய போறேன்னு தானே சொன்னேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு என்ன? இங்க பாருடி, உன் வீட்டுல சோத்து தின்னுட்டேன்னு சொல்லிக்கிட்டு நீ பண்ணின விஷயத்தை எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்னு நினைச்சுக்கிடாத.
ஏ அப்பா, மறுபடியும் எங்க மாமியார் முருங்கை மரத்துல ஏறிட்டாவளா?
என் மவ என் வீட்டுல கூட ஒரு அஞ்சாறு நாள் இருந்துட்டு போயிருப்பா. ஆனா அதுக்கு இல்லாம அவளை இழுத்து கொண்டுட்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்த பாரு, அந்த விஷயத்தை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் டி.
எப்பா கடவுளே, எங்க மாமியார் மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்காவளா? அவளை என்னத்துக்கு கட்டி கொடுத்தோம், என்னத்துக்கு மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கோம்னு ஒன்னும் புரிய மாட்டேங்க எங்க மாமியாருக்கு. இதே கடைசியா கேட்கேன், அப்ப உங்களுக்கு உள்ளி வடையும் முட்டை பச்சியும் வேண்டாம்ல?
போடி, கடையில கிடைக்காதத நீ செஞ்சு திங்க போறா.
சரிங்க தே, உங்க முடிவை சொல்லிட்டீங்க, நான் போய் என் வேலையை பாக்கேன்.
நீ வேலைய பாரு, இல்லனா படுத்து தூங்கு, எனக்கு என்ன? ஆமா, இந்த வீட்லயே இருந்தரலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கியா?
என்னத்தை சொல்லுதியோ?
பின்ன என்னடி, நீ பாட்டுக்கு உன் பொருள் எல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டா. நான் அந்த வீட்டை வாடகை விட்டு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்ப உன்னால அதுவும் போச்சா?
இங்க பாருங்க தே, திரும்ப திரும்ப சொல்லுதே, இது எங்க வீட்டு சொத்தும் இல்ல, உங்க வீட்டு சொத்தும் இல்ல. நீங்க திரும்பவும் என்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணலாம்னு தான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்குதிய. எனக்கு உங்க கூட எல்லாம் சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல, விருப்பமும் இல்ல. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. இந்த வீட்டை பத்தி பேசணும்னா உங்க மகன் கிட்ட பேசிக்கிடுங்க.
வரட்டும் டி, அவன் இன்னைக்கு வரட்டும். சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு.
நீங்க எப்ப வேணாலும் பேசிக்கிடுங்க தே, அவரு உங்க மகன்.
தெரியும்டி, நான் பேசிக்கிட்டு தான் அவன்கிட்ட.
சப்ப ஒரு நேரமாவது நம்மள நிம்மதியா இருக்க விடுதாவளா? இவகிட்ட என்ன பிரச்சனையை பண்ணலாம், இவகிட்ட என்ன சண்டையை போடலாம்னு ஒவ்வொரு நேரம் உட்கார்ந்து எங்க மாமியார் யோசிச்சுக்கிட்டே கிடக்காவோ. யோசிச்சுக்கிட்டே இருங்க, எனக்கு என்ன.
சரியான திமிரு பிடிச்சவளாலாம் இருக்கா இவ. சோறு திங்கிறதுக்கே ஒரு நேரம் வேண்டான்னு சொன்ன உடனே திரும்பவும் நம்ம கிட்ட கேப்பா, எத்தை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாங்குவான்னு நினைச்சேன். அவ ஒண்ணுமே சொல்லல, அணக்கம் கட்டாம இருந்துட்டா. இப்ப சாயங்காலம் டீ குடிக்கிறதுக்கு பலகாரம் செய்ய போறேன்னு சொல்லுதா. நான் வேண்டான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இல்லத்தே பரவாயில்ல சாப்பிடுங்க ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லாம அவ பாட்டுக்கு போறா பாரா. பரிமளா, நான் இதத்தான் உன்கிட்ட சொன்னேன். என் பொண்ணு தாயி, என்கிட்ட வாங்கின அடி உனக்கு பத்தலையோ? அட நீ வேற, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம் பரிமளா? உன் மருமவ மீதியான சாப்பாட்டை உனக்கு கொடுத்திருப்பா. இப்ப சாயங்காலம் டீயும் தரமாட்டா, உனக்கு பலகாரமும் தரமாட்டா பாரா. அதே நான் தான் சொன்னேன், உன் வீட்டுல டீயும் குடிக்க மாட்டேன் பலகாரமும் திங்க மாட்டேன்னு. இங்க பாரு பரிமளா, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு அவ்வளவுதான். வேண்டாம்னு சொன்ன உடனே உன் மரும அவ பாட்டுக்கு போயிட்டா பாரா. ஒரு நேரமாவது இல்ல டீ சும்மா சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாக்கா பத்தியா? இவகிட்ட நீ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ தான் வயித்து பசியில வாடி கிடப்ப. எடி, நீ அப்பதே சொன்ன உன் மருமக கையால ஒரு மடக்கு தண்ணி கூட வாங்கி குடிக்காதன்னு. இப்ப சொல்லுத உன் மருமக தரப்பட்டதை வாங்கி திங்காம இருந்தேன்னா வயித்து பசியிலே நீ வாடி கிடப்பேன்னு. நீ சொல்லதையெல்லாம் எதட்டி நான் நம்ப? அதே ரெண்டுமே நான் தான் சொன்னேன், என் மருமகளுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறிக்கிடணும். உன் மருமக முட்டை பச்சி செய்யறதுக்கு முட்டையை அவிச்சு வச்சிருப்பல்ல, நீ பாட்டுக்கு உன் பங்குக்குள்ள ஒரு முட்டை எடுத்து தின்னுட்டு வந்துரு. டீ ஆத்தி வச்சிருந்தா உனக்கு மட்டும் ஒரு டம்ளர் ஊத்தி குடிச்சிட்டு வந்துரு. இங்க பாரு பரிமளா, நல்லா சாப்பிட்டு எடுத்து தெம்பா இருந்தாதான் பக்கத்து வீட்டு கதையெல்லாம் பாடு பேச முடியும், மருமகிட்டையும் சண்டை போட முடியும். பொண்ணு தாயி, ஒரு நிமிஷம் இரு, இப்ப வாரேன். பரிமளா எப்படினாலும் என் ஃப்ரெண்டுல, அதான் நான் இவ்வளவு நேரம் சொன்ன அட்வைஸ கேட்டு சந்தோஷத்துல எனக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வாரேன்னு போயிருக்காளே என்னவோ. ஆஹா, சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா கையில வாரியலோட வந்து நிக்கா. எடி, உன்னையெல்லாம் உலக்கையால அடிச்சு உன் மண்டைய உடைக்காம விட்டது தப்புடி. நல்ல அட்வைஸ் பண்ணுதால அட்வைஸ். பரிமளா, நம்ம என்னனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். முதல்ல வாரியல கீழே போடு. இங்க பாருடி, இனிமேல் பாடு பேசுறதுக்குன்னு வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கு உனக்கு. ஏத்தாடி, நல்லதுக்கே காலம் இல்லம்மா. நல்லபடியா அட்வைஸ் சொன்னா என்ன வாரியலால அடிக்க ஓடிய வாரா. இனிமேல் வீட்டு பக்கம் வந்துடாத. கௌசல்யா சுப்ரஜ ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரச வார்த்தையெல்லாம் தெரியல. சரி, எப்படியோ பாடி சமாளிச்சிட்டோம். காலையில எந்திரிச்சு குளிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சாம்பிராணி புகை எல்லாம் வீடு ஃபுல்லா போட்டாச்சு. வீடு பூரா என்ன ஒரு தெய்வீக மனம். என் கடமையை இனிதே ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ நேராயிட்டே, அத்தை மாமா எல்லாரும் எந்திரிச்சிருப்பாங்க. சீக்கிரமா போய் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுப்போம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ ரன்னே. என்னது எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க. மருமகளே, காலையில சாப்பாடு எல்லாம் நீ செஞ்சியா இல்லனா கடையில இருந்து வாங்கிட்டு வந்தியா? என்னது இப்படி சொல்லிட்டீங்க? கடையில வாங்குனது இல்ல, எல்லாமே நான் செஞ்சதுதான். காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கேன் தீ, சாப்பிடுங்க. மைனி, காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு நீங்க தனியாவா இவ்வளவு சமைச்சீங்க? ஆமா ரேவதி, நான் ஒத்தையில தான் சமையல் பண்ணேன். என்ன மைனி இவ்வளவு தூரம் சமைச்சிருக்கீங்க, கூட மாட ஹெல்ப் பண்ணதுக்கு என்னையும் எழுப்பிருக்கலாம்ல. இங்க பாரு ரேவதி, நீ எனக்கு சம்மந்திகாரி, நான் தான் உனக்கு எல்லாம் சமைச்சு தரணும். நீ எனக்கு உதவி பண்ணணும்னு அவசியமே இல்ல. பெரியம்மா, மைனியை பாத்தீங்களா, நமக்காக இவ்வளவு ஐட்டம் சமைச்சு வச்சிருக்காங்க. ஏத்தே, இதுக்கு பேரு மினி டிஃபன். இட்லி, தோசை, வடை, கேசரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் தே, சாப்பிடுங்க. நீங்க நேத்துக்கு என்கிட்ட கொடுத்த லிஸ்ட்ல ஒவ்வொரு நாளும் தனித்தனியா சமையல் போட்டிருந்து, ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் பூரின்னு. சரி, உங்க எல்லாருக்கும் இட்லி தோசை எல்லாம் நல்லா பிடிக்கும்ல, அதனால தான் உங்களுக்காக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு மினி டிஃபனா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் தே.
மருமவள இலையில நல்ல இட்லி தோசை எல்லாத்தையும் பரிமாறி வச்சிருக்கதே ரொம்ப அழகா இருக்கு.
சாப்பிடுங்க மாமா. நீங்களாம் வயசானவங்கல்ல, காலையில சீக்கிரமே வயிறு பசிக்கும், சாப்பிடணும்னு தான் எட்டு மணிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். எம்மா, என் மருமவ என்ன பொறுப்பா இருக்கா. பெரியம்மா பரவாயில்ல, மைனி நேத்து சொன்ன சபதத்தை இன்னைக்கு நிறைவேற்றிட்டாங்க. நம்ம எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவே, அதுதான் என் கடமைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா பெரியம்மா. அத இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க பாருங்க. காலையில எந்திரிச்ச உடனே எட்டு மணிக்கு டான்னு சாப்பாடு வச்சுட்டாங்களே. ஆமாமாக்கா, என் மருமகளை நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. நானும் நேத்துக்கு சும்மா தான் சொல்லுதா அப்படின்னு நினைச்சேன். இப்பம்லாம் தெரியுது அவ நம்ம மேல என்ன காண பாசம் வச்சிருக்கான்னு. அவ கடமையை தவறாம நல்லபடியா பண்ணுதாள. இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். மருமகள நீயும் உட்காரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆமா மைனி, எங்களுக்காக நீங்க காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு அழகா சமையல் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் வயிறு பசிக்கும்ல மைனி, நீங்களும் உட்காருங்க, எங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. பரவாயில்ல ரேவதி, உங்க அண்ணன் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எந்திரிச்சு பிரஷ் பண்ணி காஃபி எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிடுவேன். ஏ அம்மா, புருஷன் மேல என்ன மரியாதை! என் மகன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மருமக சாப்பிடுவாளா. என் மருமக இப்படி பேசுறத கேட்ட என் காதுல அப்படியே தேன் வந்து பாயுத மாதிரிலாம் இருக்கு. எட்டி மாமா, ரேவதி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்காக ஃபில்டர் காஃபி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன். மைனி சாப்பிடதான் இல்ல, காஃபியாவது குடிச்சீங்களா மைனி? இல்ல ரேவதி, உங்க அண்ணன் காஃபி குடிச்சதுக்கு அப்புறம் தான் நானும் காஃபி குடிப்பேன். ஏய் அப்பா, எங்க மைனி காரிக்கு என்ன ஒரு பணிவு. எடி, உன் மைனிகாரி என்ன பணிவு மரியாதையோட பேசுதா, அதையெல்லாம் நீ அவகிட்ட இருந்து கத்துக்கட்டி. சரி பெரியம்மா, நல்ல விஷயத்தை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டா என்ன?
இட்லி, பொங்கல், தோசை, வடை, கேசரி, சட்னி, சாம்பார் இவ்வளத்தையும் நான் இத்தனை வருஷ காலத்திலயும் ஒரே இலையில வச்சு சாப்பிட்டதே இல்ல. இல்ல ஒரே இலையில பார்த்தது கூட இல்ல. இன்னைக்கு என் மருமக புண்ணியத்துல நல்லா சாப்பிட போறேன்.
மைனி, எங்க அண்ணனையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்கல்ல. ஆ சரி ரேவதி, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் உங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன். ஆ சரி மைனி. எப்பா, என் மருமவ நடந்து போற சவுண்ட் கூட அதிகமா கேட்க மாட்டேங்க. என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதை. அத்தான், அத்தான், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான், ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணு,
என்ன நடக்குது இங்க?
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏத்தாடி என்ன காடி என்ன போட்டு அடிக்கா? எடி என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்குட்டி என்ன இப்படி தலைகீழ தூக்கி வச்சிருக்கா?
அத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தா.
என்னது ஆசீர்வாதமா? என்னாச்சு இவளுக்கு? பைத்தியம் கீத்தியம் புடிச்சு வச்சா என்ன இப்படி தூக்கி சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லட்டி அடிக்காள?
எவ்வளவு நேரமா உங்க கால்ல விழுந்து கெஞ்சிட்டு கிடக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தா.
என்னது என் கால்ல உளுந்து இவ கெஞ்சிட்டு கிடக்காளா? அடி பாவி, என் காலை புடிச்சு வானத்துக்கும் பூமிக்கும் சுத்து சுத்தேன்னு சுத்தி அடிக்க நாட்டி செஞ்சுட்டு கிடக்கா. காத்தாடி காலங்காத்தாலேயே என்னால இவகிட்ட இவ்வளவு அடிய வாங்க முடியலம்மா. தாயே, என்ன பெத்த தாயே, என் உடம்பரவா சகோதரி, என்ன வந்து காப்பாத்துங்க.
என்னாச்சு அம்மா உனக்கு? எதுக்கு இப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு கிடக்கா? ஏடி, என்னாச்சு உனக்கு? ஏன் நீ இப்படி மேல தொங்கிட்டு கிடக்கா?
தங்கச்சி, நான் ஒண்ணு அந்த இடத்துல தொங்கல, உன் மைனிகாரிய கொஞ்சம் பாருங்க.
அத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க. அடி பாவி, என் மவனை போட்டு என்ன நாடு பாடா படுத்திட்டு கிடக்கா. மைனி, என்னாச்சு உங்களுக்கு? சரியான கிறுக்கு பிடிச்சவ, கண்ணை மூடிக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா. எடி, என்னடி ஆச்சு உனக்கு? என் மவனை ஏன்டி இப்படி தூக்கி வச்சிருக்கா? கீழே விடுடி அவனை. மைனி, எட்டி, என்னடி ஆச்சு உனக்கு? காலங்காத்தாலே கிறுக்கு பிடிச்சிட்டா? எட்டி, நீங்க ரேவதி, இது நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டுலாம் இருந்தீங்க, எதுக்கு பாதியிலே எந்திரிச்சு வந்தீங்க? போய் சாப்பிடுங்க. என்னது, நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோமா? ஆமாத்தே, நான் தான் காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உங்க எல்லாருக்கும் நான் சமையல் பண்ணி வச்சிருந்தோம்ல தே, இப்பதான் பரிமாறிட்டு வந்தேன், சாப்பிடுங்க தே. அத்தாங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு தான் தே வந்தேன். உங்க மகன் எந்திரிக்கவே மாட்டேங்காங்க, தூங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, இவ காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு எங்களுக்கு சமையல் பண்ணி வச்சிருக்கா, நாங்க போய் சாப்பிடுறதுக்கு. ஆள பாரு ஆள.
ஏம்மா, மாமியாரும் மருமகளும் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருங்கம்மா, ஆனா என் காலை விட சொல்லுங்கம்மா.
என்னமா குடும்பத்துல உள்ள எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன் அப்படி இப்படின்னு நேத்து வாய்க்கிலேயே பேசுனா என் மவனை காலையிலேயே கொலை பண்ணி போடுவா போலுக்க. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்துறதே ஏன் தப்புடி? கீழே இறக்கி விடுடி அவனை. மைனி, காலையிலேயே கனவு கண்டதெல்லாம் போதும். எங்க அண்ணனை முதல்ல கீழே இறக்கி விடுங்க. ஆ, என்னது கனவா? ஆமா, எங்க அண்ணன் கிட்ட இப்படிதான் ஆசீர்வாதம் வாங்கணுமா?
யாத்தாடி, காலையிலேயே என் குறுக்க உடைச்சிட பார்த்தாள.
நல்ல கனவு கண்டுகிட்டு இவ காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உட்கார்ந்து எங்களுக்கு சமைச்சு வச்சிருக்காளாம்ல. சமைச்சு இப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சுக்கிடாத. நேத்துக்கே நான் உன் கையில லிஸ்ட் கொடுத்தோம்ல, அத பார்த்து முதல்ல போய் சமைக்க ஆரம்பி. போடி மைனி, சீக்கிரமா போய் பால் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு காபி போட்டு தாங்க. வந்துட்டா காலையிலேயே. ஐயையோ அப்பா, நான் காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு சுப்பிரபாதம் பாடி வாசல்ல கோலமெல்லாம் போட்டு இவங்களுக்கு சமையல்லாம் பண்ணி வச்சிருந்தேனே, அதெல்லாம் கனவா?
படுபாவி, வந்த அன்னைக்கே என்ன இப்படி அடிச்சு துவைச்சு போட்டாள.
அத்தா அத்தா.
போட்டியாங்க, நீ அத்தான்னு கூப்பிடுறது எனக்கு செத்தான் செத்தான்னு கேக்குடி.